Hello friends, வணக்கம். Welcome back to my channel. மனுஷங்களோட பாவங்களை கழிக்கக்கூடிய திறன் மாசி மகத்துக்கு உண்டுன்னு நம்பப்படுது. அது ஏன் அப்படி பற்றின கதைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாதங்களில் மகத்தான மாதம் மாசி மாதம் என்று சொல்லப்படுகிறது. மாசி மாதத்தில் நாம் செய்யும் எந்த காரியமும் இரட்டிப்பு பலன்கள் தரும் என்கின்றனர். எல்லா மாதங்களிலும் மகம் நட்சத்திரம் வந்தாலும் மாசி மாதம் வரும் மகம் நட்சத்திரமே சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. அன்றைய தினம் விரதமிருந்து இறைவனை வேண்டினால் மறுபிறவி கிடையாது என்று புராணங்கள் சொல்கின்றன. மகாமகம் என்று சொல்லும் பொழுது நம் அனைவரது நினைவுக்கும் வருவது கும்பகோணம்தான். மகாமகம் என்பது 12 வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய திருவிழாவாகும். சூரிய பகவான் கும்ப ராசியிலும் வியாழன் குரு பகவான் சிம்ம ராசியிலும் சேரும் நிகழ்வு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறையே நடைபெறுகிறது என்கின்றனர். இந்நாளே மகாமகம் என்று கொண்டாடப்படுகிறது. இதை தவிர பொதுவாக ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் வரும் மகம் நட்சத்திரம் நாளன்று கடல், நதி மற்றும் குளங்களில் நீராடுவது மிக விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. எந்த இடத்தில் செய்யும் பாவங்களும் காசிக்கு வந்து கங்கை நதியில் குளிப்பதால் தீர்ந்துவிடும் என்பர். அதே போல வாரணாசியில் செய்யும் பாவங்கள் kumbakonam வந்து மகாமக குளத்தில் குளித்தால் நீங்கிவிடுமாம். ஆனால் கும்பகோணத்தில் செய்யும் பாவங்கள் வேறு எந்த புண்ணிய தீர்த்தங்களில் நீராடினாலும் நீங்காதாம். அந்த பாவங்கள் நீங்க வேண்டுமானால் நிச்சயமாக கும்பகோண மாசிமக குளத்தில் நீராடினால் மட்டுமே நீங்கும் என்று பெரியோர்களால் சொல்லப்பட்டுள்ளது.
இப்பொழுது புராண கதைகளை காண்போம். மக நட்சத்திரம் பெருமாளுக்கும் உகந்த நாள் என்று சொல்கிறார்கள். நீர்நிலை உள்ள இடங்களில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இதற்கு காரணமானவர் புண்டரீக மகரிஷி என்பவர் ஆவார். இவர் தினமும் கோவிலுக்கு சென்று பெருமாளின் திருவடியில் தாமரை மலர்களை வைத்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் இவருக்கு ஒரு வினோதமான எண்ணம் தோன்றியது. திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள பெருமாளின் காலடியில் அன்றலர்ந்த தாமரை மலரை வைத்து வணங்க வேண்டும் என்ற ஆவலில் புண்டரீக மகரிஷி மாமல்லை கடற்கரையில் தான் கொண்டு சென்ற தாமரை மலரை வைத்துவிட்டு கடல் நீரை தனது கைகளால் இறைத்து வெளியேற்றும் முயற்சியில் ஈடுபட்டார். இவரது பக்தியை கண்ட பெருமாள் தன் தோற்றத்தை மாற்றி ஒரு மானிடர் உருவத்தில் அங்கே வந்தார். பின்னர் புண்டரீக மகரிஷியிடம், நீங்கள் பார்ப்பதற்கு களைப்பாக தெரிகிறீர்கள், சாப்பிட்டுவிட்டு வாருங்கள், நீங்கள் வரும் வரை கடல் நீரை நான் இறைக்கிறேன் என்றார் அந்த மானிடர் உருவிலிருந்த பெருமாள். அதன்படி முனிவரும் அங்கிருந்து சென்று உணவருந்திவிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது கடல் உள்வாங்கி இருந்தது. அந்த மனிதரை காணவில்லை. அப்போது அங்கே பள்ளி கொண்ட பெருமாளையும் அவரது திருவடியில் தான் வைத்து வழிபடும் தாமரை மலரையும் கண்டார் மகரிஷி. இதை அடுத்து தனக்காக இறைவனே நேரில் வந்து கடல் நீரை இறைத்ததை உணர்ந்து கொண்டார். திருக்கடல் மல்லை என்ற இந்த இடம் அர்த்த சேது என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இடத்தில் மாசி மகம் அன்று நீராடுவது வருடம் முழுவதும் செய்த பாவத்தை நீக்கும் என்கிறார்கள்.
முன்பொரு முறை திருக்கைலாயத்தில் இருந்தபோது பார்வதி தேவி விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை மூடினார். இதனால் உலகம் முழுவதும் இருளில் மூழ்கியதாம். சிவனின் கண்களை பார்வதி மூடியது சில நொடிகள்தான் என்றாலும் அது உலக உயிர்களுக்கு பல்லாயிரம் ஆண்டுகளாகும். எனவே அத்தனை காலம் துன்பத்தை அனுபவித்த உயிர்களின் பாவங்கள் பார்வதியை அடைந்தது. தன் தவறை உணர்ந்த பார்வதியிடம் பாவங்கள் நீங்க யமுனை நதிக்கரைக்குச் சென்று தவம் செய்யும்படி கூறினார் சிவபெருமான். அதன்படியே யமுனை நதிக்கரைக்கு வந்த பார்வதி தேவி தன்னை வலம்புரி சங்கின் வடிவமாக மாற்றிக்கொண்டு தாமரை பூவில் அமர்ந்து தவம் செய்யத் தொடங்கினாள். இந்த நிலையில் பார்வதியே தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்று வரம் பெற்றிருந்த தட்சன் தன் மனைவியுடன் யமுனையில் நீராட வந்தபோது தாமரை பூவில் இருந்த வலம்புரி சங்கை கண்டான். அதை தட்சன் தன் கையில் எடுத்தவுடன் அந்த சங்கு ஒரு அழகான பெண் குழந்தையாக மாறியது. அக்குழந்தைக்கு தாட்சாயினி என்று பெயரிட்டு வளர்த்து வந்ததாக கந்த புராணம் எடுத்துரைக்கிறது. அப்படி அம்பிகையை தட்சன் கண்டெடுத்த நாளே மாசி மகம் என்கின்றனர். ஒருமுறை வருண பகவானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. இதில் அவர் உடல் கட்டப்பட்ட நிலையில் கடலில் வீசப்பட்டார். அதிலிருந்து விடுபட வருணன் இறைவனை நினைத்து வேண்டினார். இந்த நிலையில் வருணன் கட்டுண்டு கிடந்ததால் உலகத்தில் மழையில்லாமல் வறட்சியும் பஞ்சமும் நிலவியது. அனைத்து உயிர்களும் துன்பமடைந்தன. இதனால் தேவர்கள் அனைவரும் இறைவனிடம் சென்று வருண பகவானை விடுவிக்கும்படி வேண்டி கேட்டனர். தேவர்களின் கோரிக்கையை ஏற்று வருண பகவான் விடுவிக்கப்பட்டார்.
வருண பகவான் விடுதலை பெற்ற நாளே மாசிமக திருநாள் ஆகும் என்றும் சொல்லப்படுகிறது. விடுதலை பெற்ற வருண பகவான் மனம் மகிழ்ந்து இறைவனை வணங்கினார். பின்னர், இறைவா, நான் பிரம்மஹத்தி தோஷத்தால் பீடிக்கப்பட்டு கடலில் கிடந்தபோது நீருக்குள் இருந்தபடியே தங்களை வேண்டினேன். அதன் பயனாக எனக்கு விடுதலை கிடைத்தது. அதேபோல் மாசி மகத்தன்று புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி இறைவனை வழிபடும் அனைவருக்கும் அவர்களது பாவங்களையும் பிறவி துன்பங்களையும் நீக்கி அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டார் வருண பகவான். இறைவனும் வருண பகவான் கேட்ட வரத்தினை அளித்தார். அன்று முதல் தீர்த்தமாடல் நிகழ்ச்சி சிறப்புடன் நடைபெற்று வருகிறது என்று புராணங்கள் கூறுகின்றன. இன்னைக்கு நம்ம வீடியோவில் மாசி மகம் பற்றின புராண கதைகளை பார்த்தீங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.